Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அண்ணாமலை என்ற ஒரு மனிதரின் கேள்விக்கு மொத்த திமுகவும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறது. யார் யார் நான் கையை விட்டு கூட சொல்கிறேன். மா சுப்பிரமணியன் அவர்கள், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ஆர் எஸ் பாரதி அவர்கள், ராஜ கண்ணப்பன் அவர்கள், அமைச்சர்களின் துறையெல்லாம் மாற்றி அமைத்து முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். மொத்த திமுகவும் அண்ணாமலை அவர்களின் கேள்விக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் ஒரு ஆட்டு ஆட்டி கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இதில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை நம்ம பத்திரிகையாளர் இருக்காங்களே, அண்ணாமலை சொல்லாதெல்லாம் பத்திரிகையாளர்களோட மனசில் இருக்கிறதெல்லாம் கேள்வியாக கேட்டு ஒரு மிகப்பெரிய காமெடியை பண்ணிட்டாங்க அவங்க.
சார், திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில வந்து ஊசி போட்டு வந்து குழந்தை ஒன்று இறந்திருக்குன்னு சொல்லி அண்ணாமலை விமர்சிச்சிருக்காரு. அதே போல கையா கையால் ஆகாத அமைச்சர்னு சொல்லி அமைச்சர் விமர்சிச்சாரு. இது அவன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அமைச்சரை விமர்சிச்சார்.
அதுவும் திமுக சார்பில் வந்து இழப்பீடு கொடுக்குறாங்க. அப்ப அது அது தொடர்பான ஒரு விமர்சனமா இருக்குது.
இல்லை, அதாவது அவர் கையால் ஆகாத அமைச்சர்னு அவர் சொல்லலை. ஆனா நீங்க ஏதோ ஆசைப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க. நான் நானும் படித்தேன் அவருடைய அறிக்கையை. நன்றி பத்திரிகையாளர்களுக்கு. ஆனா அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க அதை அடி அடிஷ்னலா ரெண்டு வார்த்தையை சேர்த்துருக்கிறீங்க. பரவாயில்ல, எனிவே thanks.
ஏப்பா கேள்வி கேளுங்க, அதுக்குன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லாத கூட கேட்பீங்க. கையால் ஆகாத அமைச்சர்லாம் அவர் சொல்லவே இல்லை. உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் கேள்வியாக கேட்குறீங்களேப்பா, அநியாயம் பண்ணாதீங்கப்பா. ஒரே ஒரு சாட்டையடி போராட்டம், ஒரே ஒரு சாட்டையடி போராட்டம் நடத்தினார் அண்ணாமலை அவர்கள். மொத்த பாலியல் அத்துமீறல், பாலியல் குற்றங்களும் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளோ நாள் வெளிவரல? ஏன் அண்ணாமலை அவர்கள் சாட்டையடி போராட்டம் நடத்தின பிறகு தினம் தினம் பாலியல் அத்துமீறல், பாலியல் குற்றங்கள் வெளிவருகிறது எப்படி? இவ்வளோ நாள் அவங்க இதை யாரிடம் போய் சொல்லுவது, எப்படி வெளிக்கொண்டு வருவது, அதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா, இதை தட்டி கேட்க ஆள் இருக்கிறதா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு வெளியவே சொல்லாமல் இருந்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அந்த எஃப்ஐஆரில் எப்படி பெண்ணோட பேர் இதெல்லாம் விவரங்கள்லாம் வெளிவந்தது அப்படின்றத கிண்டி கிழங்கெடுக்க, அதற்கப்புறம் ஒவ்வொரு பெண்மணியாக வெளியே வந்து அந்த பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒற்றை காரணம் அண்ணாமலை என்னும் தலைவர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆளும் கட்சியை விமர்சனம் செய்வதற்கு நிறைய தலைவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அதாவது எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார்கள் எதிர்க்கட்சி தலைவராக. அதற்கப்புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கிறார்கள், தவெக கட்சியின் தலைவர் விஜய் இருக்கிறார். இவர்கள்லாம் விமர்சனம் பண்றாங்க, ஓகே. ஆனால் இங்க நடக்கக்கூடிய வெளியில் தெரியாத குற்றங்களை, குற்ற சம்பவங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு ஒரு தலைவர் வேண்டும் தானே? இல்லைன்னா எல்லா குற்ற சம்பவங்களும் இவங்க ஈஸியாக மறைச்சிருவாங்க.
அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை மட்டும் இல்லை என்றால் இவர்கள் நிறைய விஷயங்களை வெளியிலே தெரியாத அளவுக்கு மறைச்சிருப்பாங்க. இப்போ காலையில் பாருங்க, மயிலாடுதுறையில் சாராயம் விற்றதை தட்டி கேட்ட இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டை இரண்டு பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள் அந்த சாராயம் வித்தவர்கள். அதை அண்ணாமலை அவர்கள் உடனே வெளிக்கொண்டு வந்துட்டாரு. அதாவது செய்தி சேனல்களுக்கு தெரிவதற்கு முன்பே அண்ணாமலை அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துடுறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவர் தான் மக்களை ஆள வேண்டும் அப்படின்றது என்னுடைய சொந்த கருத்து. நேற்று பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் பிப்ரவரி ஃபோர்டீன் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை குண்டுவெடிப்பில் அப்பாவி மக்களை கொன்று குவித்த நாள் நேற்று. அந்த கருப்பு நாளில் கோவை குண்டுவெடிப்பில் பலியான அந்த அப்பாவி மக்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்த பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், பாஜகவோட எம்பியா இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா அவர்கள், இந்து முன்னணி மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள், இவங்கெல்லாம் அங்கே அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு அவங்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் பேசிய திரு அண்ணாமலை அவர்கள், அதாவது ஃபர்ஸ்ட் விஷயத்தை எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமலிங்கம் அப்படின்றவரை தஞ்சாவூர்காரர் அவர் தஞ்சாவூரில் படுகொலை செய்கிறாங்க. தஞ்சாவூரில் படுகொலை செஞ்சுட்டு அந்த அக்யூஸ்லாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. எப்போ இந்த படுகொலை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த படுகொலை நடக்குது. இந்த படுகொலையை பண்ணிட்டு அவங்களாம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் ஆகி வெளியில எங்கேயோ தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா போன மாதம் என்ஐஏ அவங்கள பிடிச்சிருக்காங்க. சரி, வெளியில இருந்தா பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம திண்டுக்கல்ல ஆறு வருஷமா ஒளிஞ்சிருக்கானுங்க அவங்க. அதற்கு அவங்கள வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு என்ஐஏ தேவைப்படுகிறது. அதாவது திண்டுக்கல்ல ஒளிஞ்சிருந்த அந்த அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு ஒரு என்ஐஏ வந்து பிடிக்கணும் அப்படின்னா என்ன ஆட்சி நடக்குது அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
எனக்கு அது மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க ஐயா. ராமலிங்கம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தீவிரவாதிகளால் வெட்டி கொல்லப்படுறார். எதுக்கு? எங்க ஊர்ல வந்து கட்டாய மதமாற்றம் செய்யாதே என்பதற்காக அங்க தடுக்கிறாங்க. வெட்டி கொன்னுட்டு அக்யூஸ்ட்ல ஓடியாச்சு. சமீபத்தில் என்ஐஏ ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த குற்றத்துல முக்கியமான இரண்டு குற்றவாளிகளை நம்ம கைது பண்ணிட்டோம். நாம கூட நினைச்சுக்கோ, சரி ஏதோ பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, பாம்பேல ஒளிஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு, என்ஐஏ காரங்களாம் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டாங்க ஆறு வருஷம் கழிச்சு. யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்தி குறிப்பை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது தமிழ்நாடு திண்டுக்கல்லுக்குள்ள. ஆறாண்டு காலமாக நம்முடைய மாநிலத்துல திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. போன மாசம் என்ஐஏ கைது பண்ணி தூக்கிட்டு வர்றாங்க. இது வந்து ராமலிங்கம் அவர்களுக்கு நடந்த நிகழ்வு. அக்யூஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிற நீங்க பாருங்க, எங்க இருக்காங்கன்னு பாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட வெளிநாடு பயணம் வந்து இந்த முறை போனது வந்து மிகப்பெரிய பேசுபடு பொருளானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் போனாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காவுக்கு வந்தார். அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மோடிஜி வந்து உட்கார்ந்துருப்பார். நம்ம அமெரிக்காவோட அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த மோடிஜி ஏந்திரிக்கும் போது உட்காரும் போது அந்த சேரை பிடிச்சிக்கிற மாதிரி அந்த வீடியோலாம் வெளியானது. நிறைய ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம். இதுதான் மோடி ஆளுமை, மோடியோட இந்தியா, நியூ இந்தியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் நடந்த இரண்டு சம்பவங்களை சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்மளும் சொல்கிறோம். அதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் ஒரு தாக்குதல் நடந்தது, ஒரு மிகப்பெரிய தாக்குதல். அந்த தாக்குதலை நடத்தின தவகர் ராணா அப்படின்றவனை, அந்த அக்யூஸ்டை இந்தியா கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு நம்ம நாடு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பின்னர் தவகர் ராணாவை நீங்களே கொண்டு போயிருங்க, நாடு கடத்தி கொண்டு போயிருங்க அப்படின்னு அமெரிக்காவோட பர்மிஷனோட அந்த அக்யூஸ்டை இங்கே கொண்டு வர போகிறார்கள் இந்தியாவிற்கு. அது மட்டுமா, டொனால்ட் ட்ரம்ப் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷை விட்டு நாங்கள் வெளியேற போகிறோம், பங்களாதேஷ் இனிமே இந்தியாவோட கண்ட்ரோலில் வரப்போகிறது, மோடி அவர்களின் கண்ட்ரோலில் வரப்போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்.
இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இன்னொரு சம்பவத்தையும் செஞ்சிருக்காருங்க, சாதாரணமா இல்ல. நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல்ல முக்கிய மூளையாக இருந்த தவகர் ராணா எக்ஸ்ட்ரடிஷனை கிளியர் பண்ணி இந்தியாவிற்கு தூக்கி கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் கிட்ட அனுமதி வாங்கி ட்ரம்ப் அனுமதி கொடுத்திருக்காரு, இந்தியாவுக்கு தூக்கிட்டு போங்க. ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, is a very bad evil person in the earth அப்படின்னு. இந்த உலகத்திலே ஒரு மோசமான ஒரு ஆள் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்தியா கூட்டிட்டு போங்க.
பாஜக ஆட்சியில் தீவிரவாதிகள் எங்கும் தப்பிவிட முடியாது. சிறிது காலம் எங்காவது ஒளிந்து கொண்டு இருக்கலாமே தவிர வேற எங்கும் தப்பி போய்விட முடியாது. வேட்டையாடி கொண்டு வந்துருவோம் உங்களை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தீவிரவாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
அதனால் இன்னைக்கு தீவிரவாதிகள் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்க இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு we will hunt you down. வேட்டையாடி கொண்டு வருவோம். எங்கே இருந்தாலும் வேட்டையாடி கொண்டு வருவோம். அதுல எந்த விதமான இதுவும் உங்களுக்கு கிடையாது. எங்கே வேணாலும் ஒளிஞ்சு, சில ஆண்டுகள் ஒளிஞ்சு.
தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒய் பிரிவு பாதுகாப்பு அளித்திருக்கிறது. இது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு இங்கே சில பேர் சொல்கிறாங்க. என்ன சர்ச்சை? ஏங்க, அவர் ஒரு மிகப்பெரிய ஆக்டரு, மிகப்பெரிய ஆள், அவர் வெளியில் வந்தால் நிறைய கூட்டம் கூடுது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ரஜினி ரசிகர்கள்ன்ற போர்வையில் அந்த வேஷத்தில் திமுக காரங்க அவ அவர் மேலே வந்து நாங்கள் முட்டை அடிப்போம், அதை அடிப்போம், இதை அடிப்போம், அழுகுன முட்டை அடிப்போம் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு பாதுகாப்பு வேண்டாமா? திமுக மாதிரி அரசியல் செய்ய சொல்கிறீங்களா எல்லாத்தையும்? திமுக என்ன பண்ணுன்னா, ஒரு தலைவர் வந்து அவங்க அரசியலுக்கு எதிராக இருக்காங்க, அவங்களுக்கு தொந்தரவாக இருக்காங்க, அவங்க வந்தால் திமுகவோட அரசியல் டவுன் ஆகும் அப்படின்னு திமுகவுக்கு தோணுச்சு அப்படின்னா அவங்கள தாக்குறது, ஓகேவா? இந்த அரசியல், இந்த அநாகரிக அரசியல் தான் திமுக செஞ்சுது. சார், கருத்தியெல்லாம் மோதுங்க, உங்ககிட்ட அரசியலில் மோதுறாங்க, கருத்தியலில் மோதுறாங்க அப்படின்னா கருத்தியெல்லாம் மோதுங்க அவங்ககிட்டையும். அதற்கு திராணி இல்லாமல் சும்மா முட்டை அடிக்கிறது, அதை அடிக்கிறது, இதை அடிக்கிறது, இந்த கீழ்த்தரமான அரசியலை வருங்கால சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. விஜயோட பாதுகாப்புக்காக ஓய் பிரிவு பாதுகாப்பு போட்டிருக்காங்க, அதில் என்ன விஷயம் இருக்குது? தேவையில்லாத அவரோட கருத்தியெல்லாம் மோத முடியாமல் தேவையில்லாத அந்த தாக்குதல் பண்ணுற வேலைலாம் வேண்டாம். தாக்குதல்லாம் பண்ணாங்க அப்படின்னா திமுக பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு திமுகவுக்கே தெரியும். அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இறுதியாக அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும், அதற்கு மக்கள் சங்கல்பம் எடுக்க வேண்டும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லி அந்த உரையை, அந்த புஷ்பாஞ்சலியில் அந்த உரையை முடித்திருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலிருந்து மண்ணோடு வேரோடு துடைத்து எரியப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. காரணம், சாதாரண மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். வேற எதை பத்தி இல்லைங்க ஐயா, என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை முடிவு செய்து விட்டார். ஒரு அரசனுடைய முதல் கடமை என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லை.
சார், எனக்கு அண்ணாமலை சார் மேலே எனக்கு வந்து கோபம் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கட் அண்ட் டைட்டாக இருந்தால் எப்படி சார் திமுக காரங்க எங்கள் அரசியல்வாதிகளாம் எப்படி சார் அரசியல் பண்ணுறது? இவ்வளோ கட் அண்ட் டைட்டாக இருந்தால் எப்படி அரசியல் பண்ணுறது? ஏதோ அதுலேயும் இதுலேயும் எதாவது எதுலையாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணாதானே கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கும் ஆட்சி செய்கிறதுக்கு. அதை விட்டு கட் அண்ட் டைட்டாக தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்டுன்னு நின்னா எப்படி சார் நாங்கள் வந்து அரசியல் பண்ணுறது? எங்களோட அரசியல்வாதிகள் திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த எங்களோட அரசியல்வாதிகளை எப்படி சார் அரசியல் பண்ணுறது? சும்மா இருங்க சார், இந்த அரசியல்லாம் பப்பு வேகாது. நாங்கள் மக்கள்கிட்ட ஏதாவது பொய் புரட்ட சொல்லி ஆட்சியை பிடிச்சிருவோம். நீங்கள் சும்மா இந்த நேர்மை நியாயம் அப்படிலாம் தமிழ்நாட்டு அரசியல் அரசியல் பண்ணாதீங்க. இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி அரசியல் பண்ணதில்லை காமராஜர் ஐயாவை தவிர. நாங்கள் ஏதாவது ஒரு அவதூறு பரப்புவோம், ஏதாவது ஒரு பொய் புரட்டை பரப்புவோம், பரப்பி மக்கள்கிட்ட காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.